தின்ன மாதிரி கூட போட்டுருக்கலாம். நாங்கள் அப்படி எதுவுமே போடலை. உள்ளே போகலாம். கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால ஊற்றி அதில் வந்து குட்டியாக கல் இருக்கும். அதே எனக்கு டிவியவே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு வந்துட்டு அந்த சுற்று வட்டாரத்தில் மாஸ்டர் பெட்ரூமை வந்து கடற்கரை சூரியன் வர்றாங்க, இங்கிட்டு வந்துட்டு நேராக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஆட்டுவேங்க. ரொம்ப வரல ஆட்டுறது, திருகையில திரிக்கிறது முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதனாலதான் நம்ம பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட வாங்கலாம். என்னோட பாட்டி எங்க வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இந்த திருகை கிடைச்சதுக்கு ரொம்ப. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல எல்லாம் நல்லா மழை பெய்யுதா அப்படின்னு கேக்குறீங்களா? நாங்க எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கோங்க. இன்னைக்கு என்னமோ மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. நிறைய உறவுகள் வந்து நிறைய தடவை கேட்டுட்டீங்க, home tour போடுப்பா, home tour போடுப்பா அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்துட்டு நம்ம home tour தாங்க பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உறவுகளே, நம்ம வந்துட்டு ஒரு விவசாய குடும்பம் அப்படின்ட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். விவசாயியோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவேவும் பார்க்குறதுக்கு அப்படி பர்ஃபெக்டாக அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இது மியூசியமும் இல்லை. நம்ம வசிக்கிற நம்மளுடைய வீடு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வச்சிருக்க முடியும். அதனால நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது. என்னன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடு. இதுக்கு பின்னாடி வந்து பெரிய ஒரு ஸ்டோரியே இருக்குது. அந்த ஸ்டோரி வந்து நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. இது வந்துட்டு மெயின் ரோடு. இது இங்கே வந்துட்டு மெயின் ரோடு போகுது. இங்கே வந்து நம்மளுடைய காம்பவுண்டு. இந்த காம்பவுண்டை சுற்றி நம்ம வீடு சென்டரில் இருக்கும். இதே மாதிரி இங்கிட்டு ஸ்பேஸு, இங்கிட்டு ஸ்பேஸு, பின்னாடி இந்த மாதிரி நாலு பக்கமுமே இடம் விட்டு தான் நடுவில் தான் வீடு கட்டியிருக்கோம். நிறைய செடிகள், நிறைய மரங்கள், நிறைய கொடி வகைகள், பூச்செடிகள் இந்த மாதிரி விதவிதமாக வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி செடிகளை பற்றின வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? நீ வீட்டுக்குள்ளே போகலாமா? சிட் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. சிட் அவுட்டு வீட்டோட என்ட்ரன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து தின்ன மாதிரி கூட போட்டுருக்கலாம். நாங்கள் அப்படி எதுவுமே போடலை, ப்ளைனாக தான் விட்டுருக்கோம். நிறைய செடிகள் வந்து இங்கே வச்சுருந்தோம். இந்த மழை பெய்யறனால அந்த செடிகளெல்லாம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி வச்சுருக்கோம். ரெண்டு பக்கமுமே படிக்கட்டு இருக்கு. இதுதான் கிழக்கு பக்கம். கிழக்கு பக்கம் பார்த்து இறங்குற மாதிரி படிக்கட்டு இருக்கு. இங்கே வந்துட்டு சைடில் படிக்கட்டு வச்சிருக்கோம். இதில் வந்து செடிகள் வச்சு அப்படியே ஃபில் பண்ணிடுறது. இப்போ இதுதான் சிட் அவுட்டு. சரி வாங்க உள்ளே போகலாம்.
அன்பான உறவுகளே, வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க.
இதாங்க நம்மளுடைய என்ட்ரன்ஸு. உள்ளே வந்த உடனேவும் இது ஹால், நீட்டமாக ஒரு ஹாலு. ஹாலில் வந்துட்டு ஒரு கார்னர் செட்டி, எல் ஷேப்பில் வந்து செட்டி போட்டிருக்கோம். இந்த செட்டியை பற்றி கூட நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க. இந்த செட்டி வந்துட்டு இங்கே பக்கத்தில் ஒரு ஆசாரி வந்து செஞ்சு கொடுக்குறாரு. இது வந்து 35,000 ரூபாங்க. விலை வேற கேட்டிருந்தீங்க. இங்கனக்குள்ள வந்துட்டு நம்ம ஏதாவது ஃபோட்டோ, இந்த மாதிரி ஃப்ளவர் ஸ்டாண்டு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு குட்டியாக அக்வேரியம் ஒரு பவுலில் வச்சு அது கூட இங்கே வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து செட்டி. இதுக்கு வந்துட்டு இந்த டீப்போ, இங்கே டீப்போ போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கார்பெட் விரிச்சு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால கார்பெட் விரிச்சு இதில் டீப்போ போட்டிருக்கேன். இந்த டீப்போவில் வந்து ஒரு செடி இந்த மாதிரி வச்சுருந்தேன். அதாவது இந்த செடி வச்சுருந்தேன். இந்த ஃப்ளவர் வந்து இங்கே இருக்கும். இந்த செடி வந்து இங்கே வச்சுருந்தேன். இப்போதைக்கு தூக்கி இங்கே வச்சுருக்கேங்க. இதுதான் நம்முடைய செட்டி. சரிங்களா? ஹாலு, செட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ஃபோட்டோலாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பலகாலேயே வந்து ஒரு செல்ஃப் பண்ணி அதில் தான் வச்சுருக்கோம். சாமி வந்து இங்கே தான் கும்பிடுவோம். சாமி வந்து இங்கே தான் இருக்காங்க. கதவை திறந்து அப்படி உள்ளே வந்தோடனே சாமியை பார்த்துட்டு அப்படியே உள்ளே வர்ற மாதிரி தான் அமைச்சிருக்கோம். நம்முடைய ஹால் வந்து இப்படி நீட்டமாக இருக்குங்க. அங்கே அதை என்ட்ரன்ஸ் அப்படி வந்தோடனே இங்கே ஹாலு, பின்பக்கம் ஒரு வாசப்படி போகுதுங்க. பின்னால் தான் நம்மளுடைய ஒர்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. அது அப்புறமா பார்த்துக்கிடுவோமா. இந்த ஹாலில் வந்துட்டு எனக்கு நிறைய செடிகள் எல்லாம் பிடிக்கும். அதனால லக்கி பாம்பு அப்படிங்கிற வந்து தொட்டி வந்து அங்கங்கே வச்சுருக்கேங்க. மண்ணெல்லாம் எதுவுமே போடலை. தண்ணி ஊற்றி அதில் வந்து குட்டியாக கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் போட்டு ஃபில் பண்ணி இந்த மாதிரி போட்டில் வச்சுருக்கேன். இந்த தொட்டி கூட என்னோடய ஃப்ரெண்டு, என்னோட தோழி வந்து நிலாக்குட்டி கௌரி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதுதான் இந்த ரெண்டு தொட்டி எப்பயுமே பார்க்குற மாதிரி இருக்கட்டும், அவங்க ஞாபகார்த்தமான்ட்டு எப்படியே அங்கே வச்சிருக்கேன். அங்கேருந்து வந்தாலும் பார்க்கலாம், இங்கேருந்து வந்தாலும் பார்க்கலாம், அந்த ரூம்ல இருந்தாலும் பார்க்கலாம், இந்த ரூம்ல எங்கே இருந்தாலுமே இது வந்து அழகாக தெரியுங்க. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி செடி வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய டைனிங் டேபிளுங்க. 4 சேர் போட்டு 4 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் வச்சிருக்கோம். மற்றபடி எல்லாமே நாங்கள் கீழே உட்காந்து தான் சாப்பிடுவோம். அதுதான் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா அந்த மாதிரி எல்லாம் நம்ம இங்கே உட்காந்து சாப்பிடுவோம். மற்றபடி உட்காந்து பேச அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது, மற்ற எதுக்கும் இல்லை. இதுதான் நம்மளுடைய டைனிங் டேபிள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டு. டிவி வந்து இங்கே தான் வச்சிருக்கோம். ஏன்னா நான் அதிகமாக டிவி பார்க்கறது இல்லை. பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு இங்கே சேர்ல உட்காந்து பார்த்துக்கிற மாதிரி. செட்டி பக்கத்தில் ஏப்பா டிவி வைக்கல அப்படின்னு நினைப்பீங்க. அங்கே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கெஸ்ட்டு யாராச்சும் வந்துடுறாங்க, இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு யார் கூடயோ பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா டிவி ஓடிட்டு இருக்குன்னா நம்மளுடைய அந்த தாட்டு ஃபுல்லாகவே டிவியவே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன நடக்குது கவனிச்சுட்டே இருப்போம். நம்மளுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் வந்து கம்மியாயிரும். வந்தவங்களும் பேச மாட்டாங்க, நம்ம டிவி பார்ப்போம், அவங்களும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், அந்த ஒரு நட்பு வந்துட்டு அந்த சுற்று வட்டாரத்துல வந்து குறைஞ்சிரும். அதை வந்து கண்டிப்பா இருக்கக்கூடாது நம்ம கிட்ட அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிவியை வந்து எது முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம். முக்கியத்துவம் கம்மியானதை கொடுக்க வேண்டியது டிவி. அதனாலதான் இதை தனியா வச்சிருக்கோம். இந்த இடத்துல ஒரு யூனிட் மாதிரி இது வந்து பழைய டிவி ஸ்டாண்டு, அதை வந்து தூக்கி போடாம இந்த மாதிரி வச்சிருக்கேன். உள்ள வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். இங்கேயும் அந்த மாதிரி பொருட்கள் வச்சுக்கலாம். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிங்கி பாப்பா வந்துட்டு வாங்கின மொமெண்டோ, அஜாவோட மொமெண்டோ, அப்புறம் என்னோட மொமெண்டோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வச்சுருக்கோம். எங்களுடைய ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கோம். பாப்பா குட்டி அவங்களோட ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. இங்கேயுமே ஒரு லக்கி பாம்பு வச்சுருக்கேன், அது நல்லா வளர்ந்துருக்கு. இதுதான் நம்மளுடைய ஹால் வந்து இவ்வளவுதான். நாங்கள் எப்படி அமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு ஹாலு, இந்த பக்கம் 2 ரூமு, அங்கிட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. 2 பெட்ரூமுக்குமே பாத்ரூம், 2 பாத்ரூம் இருக்குது. அங்கேயும் ஒரு பாத்ரூம், இங்கே ஒரு பாத்ரூம் அட்டாச்சாகவே போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த ஹால்ல இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு பெட்ரூம், இங்கிட்ட ஒரு கிச்சன், பின்னாடி வந்து வாசப்படி, அங்கேருந்து என்ட்ரன்ஸ் வாசப்படி, இப்படி தான் நாங்கள் வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் பெரிய ஒரு ஸ்டோரியாக இருக்குங்க. அதெல்லாம் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக, சரிங்களா? நான் வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சி இதுதான் இருக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். எனக்கு 23 வயசு இந்த வீடு கட்டும் போது. அதான் சொல்கிறேன்ல, அது பெரிய ஒரு ஸ்டோரி. கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள்.
நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு நம்முடைய மாஸ்டர் பெட்ரூமை வந்து பார்க்கலாமா? வாங்க. இதுதான் நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்ல வந்துட்டு 2 கட்டில் போட்டிருக்கோமுங்க. 2 கட்டில், 2 பெட்டு மெத்தை வந்து 2மே போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய நாங்கள் எல்லாருமே, மச்சான், நான், பசங்க எல்லாரும் ஒன்றா தான் இங்கே படுத்துக்கிறது. அதனால வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் 2 கட்டில் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இது அட்டாச் பாத்ரூமு. என்னப்பா கொஞ்சம் அங்கங்கே இது இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இது எல்லாமே ஆல்ட்ரேஷன் வேலை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கவில்லை. இனி 2 மாதம் ஆகும். மழைக்காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கணும். அதனால தான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டு இருந்தேன். சரி, நிறைய உறவுகள் கேட்குறீங்களே அப்படின்ட்டு தான் வீடியோ போட ஆரம்பிச்சேங்க. home tour எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இனி பெயிண்ட் அடிக்கணும். அதான் மற்ற வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுவோம். நம்மளுக்கு வந்துட்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தானே, காசு இருக்கணும். அப்போ நம்ம அந்த விவசாயம் பண்ணி அதுல இருந்து வச்சு பசங்களையும் படிக்க வைக்கிறோம். நம்மளுடைய செலவுகள் எல்லாமே அதுல இருக்கும். அதுல இருந்து சிறுக சிறுக சேமிச்சு தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களா பண்ணிட்டு வரோம். ஏன்னா பட்ஜெட் போட்டு தான் ஒவ்வொரு விஷயமே பண்ணுவோம். கடன் வாங்கக்கூடாது, கடன் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் எனக்கு இருக்கு. அதனால இருக்கிறத வச்சு சிறப்பா வாழ்வோம் அப்படிதாங்க. இது வந்து பெட்ரூமு பார்த்துக்கோங்க. நம்ம பெட்ரூம் வந்து இந்த அளவு தாங்க இருந்துச்சு. இந்த பாத்ரூம் வந்து கட்டும் போது இதை வந்து ஃப்ரீயா விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணவும் முடியாது. பாத்ரூமும் வருது. அப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது இது ஒரு ரூமாவேவும் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி உள்ள வர்ற மாதிரி ஒரு குட்டி ரூமுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, இது வந்து ரூமா வச்சுட்டோம்னா இதுல வந்து இதுக்குள்ளதான் வரணும். அதுக்கு வந்து நம்ம இப்படி பண்ணிக்கலாமே, இங்க வந்து பெரிய ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு பீரோ எப்படியும் ஒவ்வொரு ரூம்லயும் ஒவ்வொரு பீரோ வைக்கணும். அதை வந்து இங்க வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு தாங்க இங்க வந்து பீரோ வச்சிருக்கேன். 3 பீரோ இருக்கு. அந்த 3 பீரோவும் இங்க வச்சுட்டேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்கு, நல்லா காத்து வரும். இங்கிட்டு ஒரு ஜன்னல் இருக்கு, இங்கிட்டு ஒரு ஜன்னல் இருக்கு. நல்லா காத்தோட்டமாவும் இருக்கும். மழை காலத்துல அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை திறக்கிறது இல்ல. இப்ப வீடியோக்காக திறந்துருக்கேங்க. மற்றபடி வெயில் காலத்துல வந்து நல்லா திறந்து விட்டா சில்லு சில்லுன்னு காத்து வரும், சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஸ்டடி ஏரியாவை கூட நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் நம்ம வந்து பெட்ரூம் அப்படின்னா நாங்களும் தோட்டத்து வேலை, கடை அப்படின்ட்டு பரபரப்பா காலையில எழுந்திரிச்சு ஓடி ஓடி ஒவ்வொரு வேலையா பார்த்துட்டு வருவோம். பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்தாலும் படிக்கணும் அது இதுன்னு எல்லாருக்குமே ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா? அப்போ வந்துட்டு எல்லாம் முடிச்சு அந்த ஹாலு அந்த ரூம்ல எல்லாம் விட்டுட்டு நிம்மதியா இங்க வந்து படுத்து தூங்கணும். சரிங்களா? இங்க வந்த உடனேவும் எனக்கு மச்சான், இப்ப குழந்தைங்க, நாங்க 4 பேருமே அங்கிட்ட இங்கிட்டும் பேசணும். இன்னைக்கு என்ன நடந்துச்சு நம்ம அப்படிங்கிறதெல்லாம் நாங்க ஷேர் பண்ணிப்போம். அப்போ நம்ம பேசுறதுக்கான ஒரு இடமும் கூட இது. பேசிட்டு அப்படியே தூங்கிடலாம் அப்படிங்கிறதுனால இங்க ஸ்டடி வச்சுட்டோம்னா அவங்க லைட் போட்டு படிச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் இது கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கு. இந்த பீரோனா நம்ம வந்து எப்பயாச்சும் தேவைகளுக்கு தானே யூஸ் பண்றோம் எடுக்கிறது பொருளெல்லாம். அதனால இப்படியே மாத்திட்டோம். ஸ்டடீஸை வந்து அந்த பக்கம் மாத்தியாச்சு. அதனால இது பெட்ரூமு, இது பீரோ வச்சிருக்கோம். இங்க ஸ்க்ரீன் போடணும். ஸ்க்ரீன் வந்து போடலை இப்போதைக்கு. அடுத்து கண்டிப்பா போடணுமுங்க.
இது வந்து நம்மளுடைய பாத்ரூமுங்க. பாத்ரூம் வந்துட்டு இந்தியன் வைக்கல, வெஸ்டர்ன் தான் வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வாஷ் பேசன், கண்ணாடி, என்னன்னா ப்ரஷ் பண்ணுறது, தலை சீவுறது அதெல்லாமே இங்கே ஆயிக்கிரும் இல்லையா, அதனால வாஷ் பேசன். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷவர் குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி டாப்பு எல்லாமே போட்டிருக்கோம். இதுதான் நம்மளுடைய பாத்ரூமுங்க. நம்ம வந்து ஒரு பெட்ரூமு, அதை சுற்றி உள்ள இடங்களெல்லாம் பார்த்துட்டோம். இது வந்து அடுத்த ரூமுங்க. வாங்க இந்த ரூமுக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமாக இருந்துச்சு. இங்கே ஒரு கட்டிலு மெத்தை போட்டிருந்தோம். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாலோ அந்த மாதிரி இந்த ரூமு, இது ஒரு அட்டாச் பாத்ரூமாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிறட்டும் அப்படின்ட்டு நம்ம இதை வந்து அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி பசங்களுக்கு வந்துட்டு படிக்கிறதுக்கு, அதாவது இந்த ஸ்டடி டேபிள் வந்து இங்கே தான் இருந்துச்சு. பிங்கி பாப்பா வந்து இங்கே தான் படிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம அஜா அந்த ரூம், அங்கிட்டு ஒரு பெட்ரூம் இருக்குது, 3 பெட்ரூம் இருக்குது நம்மளுக்கு மொத்தமாக. அந்த ரூமில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு தான் நாங்கள் வந்து சரி இந்த மாதிரி மாற்றலாம் அப்படின்ட்டு இது வந்து ஸ்டடி ஸ்பேஸு இங்கே போட்டுக்கிட்டோம். அஜோவுக்கு வந்து இங்கே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே போட்டோம். இப்போ தான் தோணுது அந்த ரூமுக்கு மாற்றிடலாமா அப்படின்ட்டு. இருக்கு பிளான், இப்போதைக்கு இல்லை, கண்டிப்பாக அதை வந்து மாற்ற வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். அதனால அந்த கட்டிலை தூக்கி இங்கே போட்டுருவோம் பழையபடி அப்படின்ட்டு. அது கட்டில் போட்டால் யாரும் இங்கே தங்க இந்த ரூமில் படுக்கிறவங்களுக்கு வந்து இந்த பாத்ரூமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூமாகவே இருக்கும், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக இந்த ஸ்டடி டேபிள் பற்றி சொல்லியே ஆகணுமுங்க. 2 பக்கமுமே பீரோ கொடுத்துருக்காங்க, டோர் கொடுத்துருக்காங்க. 4 டோர் இருக்குது, 2 ட்ரோ, பெரிய 2 டோர் இருக்குது. உள்ளே வந்துட்டு புஸ்தகம், புக்கு, பேனா எல்லாமே அடைஞ்சு வச்சுக்கலாம். 2 பக்கம் இருக்கிறனால ஒன்று அஜோவுக்கு ஒன்று பாப்பாவுக்கு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் இது வாங்கினோம். இது நல்லாவே யூஸ் ஆகுது. நம்ம அஜோ தம்பி வந்து இங்கேருந்து தான் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு திவான் போட்டிருக்கோம். என்ன இந்த திவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஹாலில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாலில் கொஞ்சம் ஸ்பேஸாக இருக்கட்டும், இடைஞ்சல இருக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ரூம் வேறு சும்மா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் மாற்றிட்டோங்க. இங்கிட்ட அதே மாதிரி ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த பக்கம் வந்து பாத்ரூமுங்க. இது வந்து பாத்ரூமு. என்னென்னா குழந்தைகள் ரூமு அப்படின்னு பிளான் பண்ணனால இந்த மாதிரி டோரெல்லாம் போட்டிருக்கோம். இந்த பாத்ரூமே அந்த மாதிரி தான் அமைச்சிருக்கோம். இது வந்து 2வது பாத்ரூமு. இந்த தீம் எதுக்காக இப்படி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் யூஸ் ஆகும். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது தீமு. அதாவது கடல் கரை, சூரியன் வர்றாங்க, பபிள்ஸு, கடலோட அந்த தண்ணிகள், மீன், அந்த மாதிரி கொஞ்சம் அழகா இருக்கும் பார்க்க. கொஞ்சம் அழகா இருக்கு எனக்கு தெரிஞ்சுது. அதனாலதான் இந்த மாதிரி டைல்ஸ் வந்து சூஸ் பண்ணோம். நீங்களே பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த பபிள்ஸ் கல், மீன், அக்வேரியம் மாதிரியே இருக்கும். உண்மையாவே இது வந்து கடலோட ஒரு தீம் வந்து இந்த பாத்ரூமு. இதுலேயும் அதே மாதிரி தான் வெஸ்டர்ன் தான் பாத்ரூம் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷவர், வாஷ் பேசன், கண்ணாடி, அதில் இருந்த மாதிரி தான், எந்த மாற்றம் இல்லை. டைல்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் மாற்றம். என்னப்பா இங்க எனக்குள்ள ஒரு கல் பதிச்சிருக்கீங்க இவ்வளோ டைல்ஸுக்குள்ள அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஷவர்ல இருந்து கரெக்டாக தண்ணி வந்துட்டு இந்த கல்லுல தான் விழுகும். நம்ம சோப் போட்டெல்லாம் குளிக்கிறப்ப வந்து வலிக்கிறக்கூடாதுல்ல, அதனால அந்த கல்லுனா கொஞ்சம் கிரிப்பாகவும் இருக்கும். டைல்ஸுக்குமே கிரிப் இருக்கு, இருந்தாலும் அந்த கல்லுல நின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் வந்து காலை உரசி கழுவுறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் இல்லையா, அதனாலதான் 2 பாத்ரூம்லயும் இந்த மாதிரி ஒரு கல்லுமே பதிச்சிருக்கோங்க.
இது நம்மளோட என்ட்ரன்ஸுன்னு சொல்லியிருக்கேன். அப்படியே இந்த பக்கம் நம்ம இப்போ வந்து அந்த பக்கம் தானே பார்த்தோம். அந்த ஹாலோட இந்த சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் தான் நான் வந்துட்டு இந்த கட்லு மெத்தை எடுத்து நம்ம அஜோ படிச்சுட்டு இருக்க ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து அஜோவோட ஸ்டடி இங்கே தான் நடக்கும். இதில் தான் அவர் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாரு. இப்போதைக்கு நாங்கள் வந்துட்டு இதை அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா துணியும் இல்லை, ஒரு அத்தியாவசியம் அப்படின்னா டக்குன்னு ஒரு அயன் பண்ணி போடணும் அப்படிங்கிறத மட்டும் இங்கே அயன் பண்ணிக்குவோம். நிறைய துணிகள் வந்து டைனிங் டேபிள் போட்டேவும் அயன் பண்ணிக்கிறோம். அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால இது வந்து ஒரு சின்ன பெட்ரூமுங்க. நல்லாயிருக்கும். ரொம்ப ஸ்பேஸாக இல்லை, ஒரு பீரோ, ஒரு கட்டில், ஒரு மேசை போடுற அளவுக்கு, அதாவது டீப்போ போடுற அளவுக்கு ஒரு ஸ்பேஸான ஒரு பெட்ரூமுங்க. இது வந்து நம்மளுடைய 3வது பெட்ரூம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயினான இடம் நம்மளுடைய கிச்சனுங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது வேலை இருந்துச்சு. என்னன்னா ஒரு 15 வருஷம் முன்னாடி நம்ம கட்டினோம். அப்போ வந்து எப்படி இருந்துச்சோ அது மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போதான் வந்துட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் கொஞ்சம் அங்கங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையும் அங்கங்கே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது, ஜன்னல் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால தான் சும்மா ஒயிட் சிமெண்ட் மட்டும் அடிச்சிருக்காங்க பூசிட்டு. இது வந்து பெயிண்ட் அடிக்கும் போது தான் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. இங்கேயுமே அந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த கிச்சன்லேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்ஃபு, இங்கிட்டு வந்து ஒரு எல் ஷேப்பில் செல்ஃபு, இங்கிட்டு வந்துட்டு நேராக கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட்டு விறகடுப்பாக இருந்துச்சு. இங்கே விறகடுப்பு, இங்கே கேஸ் அடுப்பு வச்சு பயன்படுத்திட்டு இருந்தோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தட்டு தட்டான ஒரு பீரோ மாதிரி அலமாரி மாதிரி இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது விறகடுப்பு அப்படிங்கிறனால சிம்மினி கொடுத்துருந்தாங்க. இப்போதைக்கு வந்துட்டு விறகடுப்பை நம்ம இங்கேருந்து எடுத்து தான் நம்ம வெளியில போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேஸ் இருக்கு, வெளியுமே நம்மளுக்கு கேஸ் இருக்கு. இப்போ இங்கே சமைச்சாலுமே ஏர் ஃபேன் எல்லாம் தேவையில்லை. சிம்மினி இருக்கிறனால அது வந்து மேலே போயிருது. அதோட புகை அந்த வாசனை எல்லாமே மேலே போயிடும். வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எந்த டிஸ்டர்பமெண்ட்டும் இருக்காது இந்த சிம்மினி இருக்கிறனால. இதுதான் நம்மளுடைய கிச்சனுங்க. இங்கே ஃபுல்லாகவே கபோர்டு தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூடி போட்டு மூடி வைக்கிற காசரோல் அந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே இதில் வச்சுருக்கேன். இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணுறது கம்மியான பாத்திரங்கள் தானே இருக்கும். அதை வந்து கழுவி வைக்கிறதுக்காக இங்கே ஒரு ராக்கு வச்சுருக்கேன். அதுவுமே அந்த ராக்கும் இருக்காது. நம்ம முத முதல்ல குடி வரும்போது வாங்கினது. அதை வந்து தூரப்பட மனசு இல்லாமல் அதையுமே அங்கே வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். டக்குன்னு எடுக்கக்கூடிய கடுகு, வெந்தயம், காப்பித்தூள், சீரகம் அந்த மாதிரி பொருளெல்லாம் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். உப்பு, எண்ணெய், புளி, இந்த மாதிரி ஜீனி இதெல்லாமே இங்கே வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் இருக்கு உள்ள. இது வந்து அரிசி, அந்த பச்சரிசி, அந்த மாதிரி சாப்பாட்டு அரிசி அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கு அடியில் வந்து எதுவுமே இல்லை. விறகு போடுற ஒரு ஸ்பேஸ் மாதிரி அமைச்சிருந்தாங்க. இப்போதைக்கு அதில் எதுவுமே வைக்கிறது இல்லை, சும்மா தான் இருக்குது. இதுக்கு அடியில் 2 டோர் கொடுத்துருக்கோம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரங்கள் அந்த மாதிரி எல்லாம் நம்ம கழுவி உள்ளே வச்சுருக்கோங்க. இங்கே கழுவிட்டு காஞ்ச பிறகு எடுத்து அப்படியே உள்ளே வச்சிருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடும் இருக்குது. இந்த சைடுமே வந்துட்டு மளிகை பொருட்கள் எல்லாம் பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கும் இல்லையா, உளுந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர பொருட்கள் எல்லாமே இதில் வச்சுருக்கேன். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் இங்கே தான் வச்சுக்கிடுவேன். இதுதான் இது வந்து மெயினான ஒரு சம்பவங்க, நம்மளுடைய கண்ணாடி பொருட்கள். கேரளாவை வந்து நிறைய உறவுகள் வந்துட்டு எல்லாருமே முக்கால்வாசி இல்லை ஃபுல்லாகவே வந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரங்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க.
நம்மளுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். டம்ளரு, பவுலு, பிளேட்டு எல்லாமே கண்ணாடியில் இருக்குங்க. அது வந்துட்டு இங்கே வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு சொந்த உறவுகள் கேட்டிருந்தீங்க, மஞ்சு சிஸ்டர் இந்த மாதிரி கண்ணாடி பொருளெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறீங்களே, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் போடுறேன், சரிங்களா? அடுத்து வந்துட்டு எங்கெங்க தோட்டத்து வேலை அது இதுன்னு ஓடுறதுனால அது கண்டினியூவாக எடுக்க முடியறதில்ல. கண்டிப்பாக நீங்கள் கேட்டுட்டீங்க, வீடியோ எடுத்து போடுறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஹாலில் வந்துட்டு பின்பக்கம் போகிறதுக்கு வாசப்படி இருக்குன்ட்டு. இது வந்து டபுள் டோர் போட்டிருக்கோங்க. இந்த பின்பக்க வாசப்படிக்கு எப்பயுமே என்னை கேட்டால் இந்த மாதிரி டபுள் டோர் போடுறது தான் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். இதை வந்து லாக் பண்ணிட்டு இது வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்கலாம். வெளியிலேருந்து நல்லா காற்றுமே வரும், நம்ம வெளியிலையும் பார்வை போய்க்கிறோம். இப்போ இந்த எந்த ரூமில் இருந்தாலும் பின்னாடி பார்க்கறதுக்கு அங்கங்கே ஜன்னல் இருக்குது, அங்கேயுமே காத்தோட்டமாக இருக்கும், பார்த்துக்கிடலாம். இருந்தாலும் இந்த டோருமே இப்படி போட்டுறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அடிக்கதவை வந்து எப்பயுமே லாக் பண்ணிடுறது. இந்த மேலே கதவை மட்டும் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வெளியிலேருந்து நம்ம தோட்டம், பின்பக்கம் வந்து நம்மளுடைய தோட்டம், முன்னாடி ரோடு, நல்லா காற்று வருங்க. இந்த பக்கம் இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிடலாம். நம்ம அந்த டோர் திறந்து இங்கே வந்துட்டோம் அப்படின்னா இங்கேயுமே நல்லா ஸ்பேஸாக இருக்குங்க. இதுவே வந்துட்டு கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இனி பூசு வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகலை. இங்கே வந்து நம்ம விறகடுப்பு வந்து போட்டிருக்கோமுங்க. விறகடுப்பு அப்படின்னா நம்மளே கட்டினது. செங்கல் 3 செங்கல் வச்சுருக்கேன். இங்கிட்டும் 3 செங்கல் வச்சு மண் போட்டு இந்த மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நல்லாவே இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விறகடுப்பு ஏப்பா 2 இடத்துல கேஸ் அடுப்பு வச்சிருக்க, அப்புறம் எதுக்கு நீ இதெல்லாம் யூஸ் பண்ணுற அப்படின்னு கூட நினைக்கலாம். ஒரு சிலருக்கு அப்படி டவுட் வரலாம் இல்லையா? அதாவதுங்க, நம்மளுக்கு தோட்டம் இருக்குது, நம்ம ஒரு விவசாய ஃபேமிலி அப்படின்னு தெரியும். இந்த தோட்டத்துக்கு வந்து வேலைக்கெல்லாம் ஆள் வருவாங்க. அப்போ வந்துட்டு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அப்படி கொடுக்குறப்ப வந்துட்டு கேஸ்லேயே சமைச்சிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் வராது, கட்டுப்படி ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால விறகடுப்பு கண்டிப்பாக தேவை. இப்போ ஒரு 10 பேர் காய் எடுக்க வராங்க, அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும், இல்லாட்டி கிழங்கு அவிக்கணும், எதுனாலும் கேஸ்லேயே எவ்வளோ நேரங்க பார்க்குறது. அதனால தான் இதுனா கொஞ்சம் அரிசியெல்லாம் கழுவி போட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டு தீயை வச்சு விட்டா சாப்பாடு ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் வேலையெல்லாம். அதனால கண்டிப்பாக விறகடுப்பும் தேவைங்க இங்கே வந்துட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதிகமான குளிர்காலங்கள் இருக்குது, மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கும். அந்த டயத்துலலாம் கொஞ்சம் தீக்காய இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த மாதிரி சாணி மொழுகுற வீடு, அந்த மாதிரி விறகடுப்புல சமைச்சு வளர்ந்தவங்க தானே. நான்லாம் அப்படிதான் வளர்ந்துருக்கேன். அதனால வந்துட்டு இதை யூஸ் பண்ணுறதுக்கு எந்த சங்கடமுமே இல்லை, ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இதோட நம்மளுடைய அடுப்புங்க. வாழைத்தார் வெட்டிட்டு வந்து இந்த மாதிரி கட்டி தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இந்த புகையை அடிச்சு பழுத்துக்கிறோம். அப்பப்போ வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? இது வந்து இன்னொரு கேஸ் அடுப்புன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே வந்துட்டு இதுதான் வச்சிருக்கோம். அடிக்கடி நம்ம வீடியோவில் இங்கே சமைப்போம் இல்லையா? இது வந்துட்டு கொஞ்சம் இயற்கையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பின்னாடி வந்து தோட்டம், அருவி எல்லாமே இருக்கு. கேக்குதா கிளிகளோட சத்தம்? இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே நின்று சமைக்கும் போது ரொம்ப பாசிட்டிவா இருக்குங்க. சமைக்கிற களைப்பே தெரியாது, சந்தோஷமா சமைச்சு போடலாம். அதனால இங்கேயும் ஒரு அடுப்பு இருக்கு, இங்கேயுமே நம்ம சமைச்சுக்கிடுவோம், உள்ளேயும் நம்ம சமைச்சுக்குவோம். எது எப்ப ஈஸியா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சமைச்சுக்கிறதுங்க. இங்க வந்துட்டு ஆசைப்பட்டு வாங்கின மண்பானையில தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா வாங்க பின் பக்கம் பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா அருவிங்க. உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்குறேன். பார்த்தீங்களா? அருவி வந்து அங்கேருந்து அப்படியே கொட்டி தண்ணி விழுகுதா? தண்ணி வந்து நல்லா விழுந்துட்டு இருக்கும் அருவி அது. தெரியுதுங்களா? இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஏன் இப்படி சூம் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செடி கொடி மரங்களா இருக்கா, அதனால உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் சூம் பண்ணி காமிச்சேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய தோட்டம். பின்புறம் வந்துட்டு நம்மளுடைய தோட்டம். கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா வாய்க்கா போகுது. ஏலக்காய் விவசாயம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏலக்காய், மிளகு, காப்பி இந்த மாதிரி விஷயங்கள், பலா இதெல்லாம் தான் இருக்குங்க. நீங்களே சொல்லுங்க, மாமரம், பலா மரம், பப்பாளி மரம் இது எல்லாமே கலந்தது தான். தென்னை மரம் இது எல்லாமே இருக்கக்கூடியதான் நம்மளுடைய தோட்டம். கேக்குதுங்களா உங்களுக்கு அந்த கிளிகளோட சத்தம்? ரொம்ப அழகா இருக்குங்க அதை கேட்டுட்டு இருக்கும்போது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்டு உரலுங்க. இதுல ஆட்டுவியாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆட்டுவேங்க. ரொம்ப பிடிச்சி போய் தேடி தேடி வாங்கினது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருக கல்லுங்க. இந்த கல்லுமே வச்சிருக்கேன். இதை வந்து இனி இந்த குச்சியெல்லாம் ரெடி பண்ணி இதுல வந்து கண்டிப்பா திருகையில திரிச்சு எடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆசையில இருக்கேன். எனக்கு வந்துட்டு அந்த அம்மியில அரைக்கிறது, ஆட்டு உரல்ல ஆட்டுறது, திருகையில திரிக்கிறது, உரல்ல இடிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா கிராமத்து வாழ்க்கை தான் நான் விரும்புறேன். அதனால வந்துட்டு அதுல கொஞ்சம் சென்டிமெண்டாவே இருக்கேன் வச்சுக்கோங்களேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரும் தேடி தேடி போய் எடுத்துட்டு வர்றது. இப்போ வந்து உரல் சொல்லியிருக்கேங்க, கண்டிப்பா உரல் கிடைக்கும். உரல் என் ஃப்ரெண்டு வந்துட்டு உலக்க கொண்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்தாம இருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அதையுமே கலெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேங்க. திருகைக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குங்க. ஏன்னன்னு பாத்தீங்கன்னா எங்களோட பாட்டி, எங்க பாட்டி வந்து திரிச்ச திருகைங்க. சென்டிமெண்டா இருக்கு. அது என்கிட்டயே வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 100 வருஷம் பழமையான திருகைங்க. அது வந்து எங்க பாட்டியோட அம்மா யூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் எங்க பாட்டி யூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இப்ப வந்திருக்கு. 100 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இந்த திருகை கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க பாட்டி இதுல திரிச்சு அத்தனை குழந்தைகளுக்கும், அவங்களுக்கு நிறைய பசங்க இருப்பாங்க இல்லையா, அத்தனை குடும்பத்துக்குமே சமைச்சு போட்ட ஒரு திருகை அப்படிங்கும் போது ரொம்ப சென்டிமெண்டா இருக்கும். ஆட்டோரலுமே இருந்துச்சுங்க. கொஞ்சம் பெருசா இருக்கிறனால அதை எடுக்க முடியல. உரல் வந்து அங்க இருக்கு. எங்க பாட்டி குத்துன உரல் வந்து அதை வந்து நம்ம எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இனி ஊருக்கு போகும்போது கண்டிப்பா எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு நீங்களே நினைச்சு பாருங்களேன், நம்மளுடைய பாட்டி அவங்களுடைய அம்மா அப்பா செஞ்சு அந்த தலைமுறையா வந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு வருஷங்கள் கடந்து நம்மகிட்ட வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து அது ஒரு பொக்கிஷமா பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேங்க. நம்முடைய home tour உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்பட்டுமா? ரொம்ப இதாக பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டால் தெரியல. அப்புறம் வந்துட்டு நிறைய உறவுகள் நினைப்பீங்க, என்னப்பா ஃப்ரிட்ஜெல்லாம் காமிக்கல அப்படின்ட்டு. ஃப்ரிட்ஜ் இருக்குங்க, பின்னாடி வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதனால தான் அதை எடுக்கல, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உறவுகளே, ஒவ்வொரு ரூபாயும் ஒரு 10 ரூபாயா இருந்தாலும், 100 ரூபாயா இருந்தாலும், 1000 இருந்தாலும் அது வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நான் வந்துட்டு அதிகமாக நாங்கள் எல்லாருமே அதிகமாக வந்துட்டு செலவு பண்ணணும், இல்லாட்டி ஆடம்பரமாக பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட வாங்கலாம். அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுறதில்ல. எவ்வளோ தூரம் நம்ம சேமித்து ஒரு விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ அப்படிங்கிறத ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் வந்துட்டு நம்மக்கிட்ட வேறு எக்ஸ்ட்ரா எந்த பொருளுமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் எவ்வளோ தூரம் இந்த வாழ்க்கை, இந்த வீடு, இந்த லைஃபுக்கு வர்றதுக்கு ரொம்பவே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். நானாக இருந்தாலும் சரி, மச்சானாக இருந்தாலும் சரி, எங்கள் சின்ன குழந்தைய வாழ்க்கை வந்துட்டு ஒரு குட்டி ஒரு ரூமு, சாணி மொழுகுன ஒரு ரூமு, விறகடுப்பு, அதில் வந்துட்டு கூரை வீடு. அப்போல்லாம் வந்துட்டு கதவுக்கு வந்துட்டு பூட்டு கூட இருக்காது. ஒரு கம்பி நூலை வச்சு இப்படி கட்டி வச்சிருவாங்க. அந்த மாதிரி கதவு, அந்த மாதிரி வீட்டில் வளர்ந்து நான் எங்கள் தாத்தா பாட்டி கூட ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வளர்ந்த ஒரு பொண்ணு. அதனால அதோட வறுமை வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அதான் சொல்லுவோம் இல்லையா, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறக்கக்கூடாது அப்படின்னு. நான் எப்பயுமே வந்த நிலை மறக்காம தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு கூடங்க. அதனால நம்ம பார்த்து பார்த்து ஒரு விஷயங்களை பார்த்து செஞ்சு இந்த மாதிரி வாழ்க்கை வந்து நடத்திட்டு இருக்கோம். என்னங்க உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.